கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலே கூட ஒரு வார்த்தையை நாம் பார்க்கலாம். 2 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 14வது வசனம். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி, எப்பயாவது நீங்கள் சரியாக இருந்தா, இல்லை நீங்கள் இப்படி செஞ்சா கண்டிஷன்ஸ் அது இல்லை, எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும், ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, இந்த இன்னைக்கு கிடையாது, இது உண்டு, இது கிடையாது, இப்படி இருந்தால் இல்லை, எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இது பவுல் எழுதுறாரு. அதனால எல்லா இடங்களிலும் எல்லாருக்கும் எல்லா இடங்களிலும், அது ஆல்வேஸ் எவ்ரிவேர் அண்ட் ஆல், எந்த சூழ்நிலையிலும் அவர் எங்களுக்கு வெற்றி கொடுக்கிறார் அப்படின்னு பவுல் எழுதுறாரு. அது எப்படி என்னென்ன வசனங்கள் மூலமாக செய்கிறார் அப்படின்றத, அதாவது எல்லா இடங்களிலும் செய்கிறார் அப்படின்றது உண்மையா அப்படின்னு பார்க்கறதுக்கு சில வசனங்களை நான் இங்கே எடுத்து வைத்திருக்கிறேன். சங்கீதம் 20:4 சொல்கிறது, உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளி உம்முடைய ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றுவாராக. எல்லாம் அதுதான், 1 2 இல்லை, எல்லா ஆலோசனைகளையும் கர்த்தர் நிறைவேற்றுவாராம். அதே மாதிரி சங்கீதம் 20:5 சொல்லுகிறது, நம்மளோட ரட்சிப்பு தேவ, அதாவது நாங்கள் உமது ரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம், உமது வேண்டுதல்களை எல்லாம் அவர் நிறைவேற்றுவாராக. 23:6 சங்கீதம் சொல்லுகிறது, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். அதாவது ஜீவன் இருக்கிற நாள், கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் அப்படின்னு விசுவாசத்தோட அறிக்கை பண்ணுறான் தாவீது. உங்களுக்கு தெரியும். சங்கீதம் 34:4 வசனம் சொல்லுகிறது, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டார். இப்போ இதில் பயத்தை நீக்கிட்டார். இதுக்கு முன்னாடி எனக்கு எல்லா நன்மையும் எல்லா நேரமும் கொடுத்தாரு, என்னோடய வேண்டுதல்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றேன். எல்லாமே பாருங்கள், ஆல் தான் வரும், 1 2ன்னு வராது. நீதிமான்கள், அதாவது 34:17 சொல்லுகிறது, நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விட்டார். நம்முடைய ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா அதை மீறமாட்டார். அதனால் எல்லா நேரத்துலையும் எல்லா இடங்களிலையும் நம்ம அவர் காப்பாற்றுகிறவர், வெற்றி சிறக்க பண்ணுகிறவர் அப்படின்னா அது உண்மை, அவ்வளோதான். அதாவது 34:19 சங்கீதம் சொல்லுகிறது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று விடுவிப்பார். நீதிமானுக்கு அநேக துன்பம் வருது, ஆனால் ஒரு விடுவிப்பார். சில நேரம் பண்ணுவார், சமயத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணுவார், காலம் நேரம்லாம் இருக்குது. அதனால் அப்படிலாம் இல்லை, அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். அப்படின்னா உங்களுக்கு ஒரு உத்தரவாதம் இருக்குது.
எல்லா காரியத்திலும் அவர் விடுவிப்பாராம். மத்தேயு 6:33 உங்க எல்லாருக்கும் தெரிந்த வசனம். தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் முதலாவது தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் என்னோட ராஜ்யத்தையும் நீதியும் நீங்கள் தேட ஆரம்பிச்சிங்கன்னா இதெல்லாம் உனக்கு கொடுப்பேன், ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் முதல்லலாம் சாப்பிட்றதுக்கு வழி பண்ணுவேன், ஏதோ போகிறதுன்னு பண்ணுவேன், ஒரு வீடு ஒரு இது போதாது அவங்களுக்கு. அப்படி இல்லை, இவைகள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும். என்ன வேணும் உங்களுக்கு அத்தனையும் கூட கொடுக்கப்படும்னு சொல்கிறார். மார்க் 9:23 சொல்லுகிறது, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவருக்கு எல்லாம் ஆகும். ஸோ நீங்கள் எங்கே பார்த்தாலுமே சரி, பார்த்து இவ்வளோதான் அவ்வளோதான் சொல்லி ஆண்டவர் எங்கேயுமே சொல்லலை. எல்லாம் ஆகும். எந்த சூழ்நிலையும் நான் உன்னை ரட்சிப்பேன், எந்த சூழ்நிலையும் உன்னை காப்பாற்றுவேன், எல்லா தேவைகளையும் சந்திப்பேன், எல்லா பயத்தையும் நீங்கள் ஆக்கிப்படும். இப்படியே தான் சொல்கிறார் பாருங்க. லூக்கா 9:1 சொல்லுகிறது, 12 சீஷர்களை வரவழைத்து சகல பிசாசுகளையும் துரத்தவும் வியாதி உள்ளவர்கள் குணமாக்கவும் அவர்களுக்கு எல்லா அதிகாரத்தையும் கொடுத்தார், வல்லமையும் அதிகாரத்தையும் கொடுத்தார். சகல பிசாசுகளை துரத்தவும். இன்றைக்கி ஒரு பிசாசு போகவே மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டப்படுத்துது, பிசாசு இப்படி பண்ணுது அப்படி பண்ணுது, நான் சொன்னால் கேட்கல. ஆனால் அவர் அப்படி சொல்லவே இல்லை. சகல பிசாசுகளையும் துரத்தவும் எல்லா வியாதிகளையும் குணமாக்கவும் அவர்களுக்கு வல்லமையும் அதிகாரத்தையும் கொடுத்தார். அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே கீழ்ப்படிஞ்சு ஆகணும், கீழ்ப்படிந்தாகணும். கர்த்தர் வந்து வாக்கு கொடுத்துருக்கிறார். அதே மாதிரி யோவான் 16:13 சொல்கிறது, சத்திய ஆவியாகி அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். எல்லா சத்தியத்தையும் உங்களை நடத்தி உங்களுக்கு சொல்லி கொடுத்து ஆவியானவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு தேவையான சகல காரியத்தையும் ஞானத்தையும் அறிவையும் புத்தியும் கொடுத்து உங்களை வழி நடத்துவார். சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை வழி நடத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தோட ஒரு முக்கியமான ஒரு சூப்பரான ஒரு வசனம் பிலிப்பியர் 4:19. உங்களுக்கு தெரியாத இருக்க வாய்ப்பே கிடையாது, எல்லாருக்கும் தெரியும். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம், எல்லா குறைவுகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். அப்போ நான் குறையோடு இருக்கணும்னா ஏன்? யார் தப்பு? அது கர்த்தரோட தப்பு இல்லை. கர்த்தர் எல்லா குறைவுகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ள மகிமையிலே நிறைவாக்குவார் அப்படின்னு போட்டிருக்குன்னா அவர் செய்வார் கண்டிப்பாக. நீங்கள் விரும்பணும். நீங்கள் விரும்பினா மட்டும்தான் உங்களுக்கு அது கிடைக்கும். நான் விரும்பலைன்னா கிடைக்காது. ஆசீர்வாதத்தை அவன் விரும்பாமல் போனால் அது அவனுக்கு தூரமாய் விலகி போகும். நான் ஆசீர்வாதத்தை விரும்புகிற ஆண்டவரே, சுகத்தை விரும்புகிற ஆண்டவரே, எனக்கு நீங்கள் கொடுப்பீங்க விரும்புகிற ஆண்டவரேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு பக்கத்துலேயே அது வரும். நீங்கள் விரும்புகிற காரியம் உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு பைபிள் சொல்லுது. 38 வருஷம் பெரும்பாலும் உள்ளவன் நம்ம ஆண்டவர் போய் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு என்ன கேள்வி கேட்டார்? நீ சொஸ்தமாக வேண்டும் விரும்புகிறாயான்னு கேட்டார். 38 வருஷமாக படுத்துன்னு இருக்கான், அவனை சுகமடையணும்னு கேள்வியாக கேட்பாங்க. ஆமான்னு தானே சொல்கிறான், அவனுக்கே புரியும். ஆனால் அவர் ஏன் கேட்குறார் அந்த கேள்வியன்னா, உனக்கு விருப்பம் முதல்ல இருக்கணும்.
ஆண்டவர்கிட்ட வந்தா கர்த்தர் எனக்கு கண்டிப்பாக அற்புதம் செய்வாருன்னு சொல்லி நீ நம்புறியா? உன்னோட மன விருப்பத்தின்படி தான் உனக்கு செய்வார். ஆண்டவரை நம்புற ஆண்டவரை, இப்பயும் குளத்துக்கிட்ட கொண்டு போய் விடுறதுக்கு யாரும் இல்லை ஆண்டவரேன்னு சொல்லும்போது, சரி போய் நான் இன்னொரு வாட்டி குளத்தை கலக்கிறேன் நீ போய் பாருன்னு சொல்லலை. நீ எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட, அவ்வளோதான் நான் எதிர்பார்க்கறது. நீ விரும்புறியா என்கிட்ட வர்றதுக்கு? சந்தோஷமாக என்கிட்ட வர விரும்புறியா? உனக்கு எல்லா தேவைகளும் என் மூலமாக சந்திக்கப்படும் நீ நம்புறியா? நீ விசுவாசிக்கிறியா? அவ்வளோதான் ஆண்டவர் கேட்குறார். அதனால தான் நான் இப்போ சொன்ன அத்தனை வசனத்துலையும் ஒரு பாயிண்ட் நீங்கள் நோட் பண்ணலாம், எல்லாவற்றிலும் வெற்றி சிறக்க பண்ணுகிறவர். 2 கொரிந்தியர் 2:14 சொல்லியிருக்கிறபடி கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும், அதாவது மெயின் பாயிண்ட் என்ன, கிறிஸ்துவுக்குள், வெளியில இல்லை, கிறிஸ்துவுக்குள். நீங்கள் கிறிஸ்துவோடு இருப்பீர்களானால் கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறார். ஸோ நான் முன்னாடி இருக்கச்ச வெற்றி இல்லை, இன்னைக்கு நான் ரட்சிக்கப்பட்டணும் அன்னையிலேருந்து கர்த்தருடைய வெற்றியை நான் அனுதினமும் பார்த்துட்டே இருக்கிறேன். கர்த்தர் அற்புதங்களை செஞ்சுட்டே வராருன்னு என்னால் சாட்சி கொடுக்க முடியும். இதே மாதிரி சாட்சி உங்களாலேயும் கொடுக்க முடியும். நீங்களும் அனுபவித்திருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலும் அநேக நன்மைகளை செய்திருக்கிறார். அதனால ஆசீர்வாதத்தை விரும்புங்கள். கர்த்தர் கொடுத்திருக்கிற சகல ஆசீர்வாதம் நமக்கு தான் வைத்திருக்கிறார். சிலுவையில் வைத்து போன அத்தனை சம்பாதித்து கொடுத்த எத்தனையும் நமக்கு தான். அதனால் ஆசீர்வாதத்தை விரும்புங்கள். இன்னொரு விஷயம், எந்த சூழ்நிலையானாலும் சரி கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்வார், எல்லா இடங்களிலும் எப்பொழுதும் எல்லாவற்றிலும் அப்படிதான் சொல்லியிருக்கிறார். அதனால பட்சபாதம் கிடையாது. சொன்னவர் செய்கிறவர், சொன்னதை செய்கிறவர், உண்மையுள்ளவர். நமக்கென்று ஒரு ப்ராமிஸ் கொடுத்திருக்கிறார், ஒரு கவனன்ட் பண்ணியிருக்கிறார்னா அதை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். அதனால வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர், அதை கட்டாயம் நிறைவேற்றுவார். அந்த விசுவாசத்தோடு ஆண்டவர்கிட்ட வாங்க. ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்திருக்கும் போது கர்த்தாவே உங்களோட தயவு என் பேரில் இருக்கட்டும், உங்களோட கிருபை என் பேரில் இருக்கட்டும், என்னை ஆசீர்வதிங்க, என்னை அதிசயங்கள் அற்புதங்கள் காண பண்ணுங்க. எப்போ பார்த்தாலும் எனக்கு அதிசயங்கள் செஞ்சுனே இருக்கேன். நான் வந்து உங்களோட சர்ப்ரைஸ்க்காக காத்துட்ருக்கேன் ஆண்டவரே. இன்றைக்கி எழுந்த உடனே இன்றைக்கி என்ன சர்ப்ரைஸ் பண்ண போகிறீங்க? உங்களோட அதிசயங்களுக்காக காத்துட்ருக்கேன் ஆண்டவர், அற்புதங்களுக்காக காத்துட்ருக்கேன், இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் எனக்கு அதிசயம் செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் எதிர்பாருங்கள் ஆண்டவர்கிட்ட. அற்புதங்களை எதிர்பாருங்கள். அற்புதங்களின் தெய்வம் அவர் சொல்லி செஞ்சுட்டே இருப்பார். நீங்கள் எதிர்பார்க்க எதிர்பார்க்க ஒவ்வொரு விஷயங்களாக கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே செய்து கொண்டே இருப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த நாள் கர்த்தருக்குள்ளே உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.